Hey dude. Hi, Anthony.
வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 1.5 வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை இதர் வாட்ஸ்அப் இல்லாட்ட இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome back Learn to Earn. திருப்பி அருண் ஸ்டுடியோக்கு வந்திருக்கார், நானும் ஸ்டுடியோ இருக்கேன். இன்னொன்று டாபிக் அருணோட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆஸ் பிகினர்ஸ், லேர்னர்ஸ் எல்லாரும் கற்றுக்கலாம் சேர்ந்து. ஸோ என்ன கொண்டு வந்திருக்கீங்க அருண் இன்னைக்கு?
சார், லாஸ்ட் வீக் வந்து நம்ம டிவிடெண்ட்ஸ் பற்றி பேசியிருந்தோம். இந்த வாரம் வந்து ப்ரொமோட்டர்ஸ் பற்றி பேசலாம் சார்.
ம்
நான் பார்த்த வரைக்கும் 4 டைப்ஸ் ஆஃப் ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, டாடாஸ் அண்ட் ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனிஸ் வந்து ரிச் லெகசி இருக்கும். அவங்க வந்து பல மல்டிபிள் பிஸ்னஸ்ல அவங்க என்டர் ஆயிருப்பாங்க. செகண்ட் ஒன் வந்து ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐடிஎஃப்சி மாதிரி பேங்க்ஸ் வந்து ஒரு ப்ரொமோட்டர் ரன் பண்ணாமல் ஒரு மேனேஜ்மெண்ட் ரன் பண்ணுவாங்க. தேர்ட் வந்து ஃபவுண்டர் ரன் கம்பெனிஸ். இது வந்து டெஸ்லா அண்ட் இன்ஃபோசிஸ்லாம் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஃபோர்த் வந்து இப்போ ப்ரொமோட்டர் வந்து ஸ்டெப் டவுன் பண்ணிடுவார். இப்போ சந்திரசேகர் இப்போ டாடா அண்ட் சன்ஸோட சேர்மனாக இருக்க மாதிரி. ஸோ இந்த 4 டைப் இருக்குது சார். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம டாடா அண்ட் ரிலையன்ஸ் மாதிரி கம்பெனிஸில் ப்ரொமோட்டர் எப்படி சார்?
சரி, ஃபர்ஸ்ட் நீ கன்ஃபியூஸ் ஆக நான் சொல்கிறேன் சரியா?
ம்
ஃபர்ஸ்ட்டு வந்து ப்ரமோட்டர் let companies.
Yeah
Reliance வந்து it's young company compared to Tata. Tata's வந்து 150 years old. Reliance is not 150 years old.
okay. ம்
Reliance வந்து இப்போ அவங்க அப்பா ஸ்டார்ட் பண்ணாரு, ரெண்டு பசங்க ரன் பண்ணாங்க. ஒரு பையன் வந்து காணாம போயிட்டான்.
ம்
இன்னொன்று பையன் அவன் பிரிச்சுன்னு வந்து இது இன்னும் ஓடின்னு இருக்குது.
Okay.
So it's only two generations. Tata வந்து அப்படி கிடையாது. டாட்டா வந்து very old. Tata Godrej and all very old. அதெல்லாம் pre independence.
ம்
Reliance is not pre independence company.
Okay.
So first don't confuse that. Promoter led company, that is like Reliance, where the family promoter ran it, now his son is running it, right?
ம் ம் ம்
Companies like that. ரெண்டாவது வந்து historically ஒரு family, very old conglomerates like Tata's, which are 100, 150 years old, like Godrej, which are run by huge extended family.
ம் ஆமாம். ம் ம்
Then you have professionally run companies like your ITC, right?
ம்
HDFC, where there's not a family or a person, but a management where recruit someone, the board hires him, and then he runs.
ம் ஆமாம். அப்புறம் ஐடிசியும் best example sir.
Correct. ITC is a great example of that.
ம் ம்
L&T is a great example of that. Then you have the last one, which is the current promoter himself is still there running it.
ம்
Like Mahindra, no, I can't even say Mahindra, Mahindra.
Sir, டெஸ்லாக்கு எக்ஸாம்பிளாக sir.
Tesla is a great example.
ம்
But India, I'm thinking, what are the Wipro இருக்கு.
ம் ம்
அஜி பிரேம்ஜி தான் ஸ்டார்ட் பண்ணாரு, இன்னும் ரன் பண்ணி. ஏன்னா இன்ஃபோசிஸ் அவர் போயிட்டார், நாராயணமூர்த்தி போயிட்டாரு.
ம்
கிளம்பி போயிட்டார் அதுலேருந்து. So if you see Wipro, it's like a still founder is running it.
ம்.
Then you have like companies which are very old and historic like Tata's. Then you have new professionally run companies.
ம்.
So நீ என்ன கேட்குறேன்னா, what is the difference?
ஆமாம்.
The difference in this is founder Azim Premji company வந்து the founder's vision is still steering the company.
ம்.
சரியா? அவர் வந்து ஒரு கனவு கண்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சார், சரியா?
ஓகே.
அவர் தான் இன்னும் அந்த கம்பெனி ரன் பண்ணி, ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி.
ஆமாம்.
The advantages in that வந்து அவரோட presence adds value to the company and he keeps bringing new ideas to the company, which is great.
ம். ம். Okay.
But what will happen is வந்து அதுமாரி ஃபவுண்டர் ட்ரிவன் கம்பெனி இல்லைன்னா டெஸ்லா மாதிரி இப்போ அசீம் பிரேம்ஜி வெளில போயிட்டாருன்னா டெஸ்லாவில் வந்து ஈலான் மஸ்க் ஏதாவது ஆயிடுச்சுன்னா வேக்யூம், லைக் ஆப்பிள் ஆயிடுது, சரியா?
ம். ம். அவ்வளோ. ம்.
ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்கும்போது next idea, next product, next something, next, what's next, நெக்ஸ்ட்னு இருந்தது.
ம். ம்.
ஸ்டீவ் ஜாப்ஸ் போனதுலேருந்து ஆப்பிள் வந்து not able to do it.
ம்.
Tim Cook வந்து he's a great professional, he runs a company, ஆனால் he's not an innovative guy, he doesn't have ideas, he's a guy who can run a company.
yeah. ம்.
அது வந்து கம்பெனி நல்லா ஓட்டுறது.
ஓகே.
ஆனால் ஒரு பிஸ்னஸ் மேன் மாரி, ஒரு ஃபவுண்டர் மாரி டிஃப்ரெண்ட்டாக யோசினா அவரால் முடியாது.
ம்.
ஸோ விப்ரோக்கும் அது ஆகும், ஒரு இன்னைக்கு ஆகாது, நாளைக்கு ஆகுது, ஒரு நாளைக்கு ஆகும்.
ம். ம்.
அசீம் பிரேம்ஜி இல்லாத போது ப்ரொஃபஷனலி பிஸ்னஸ் ஒரு ஹையர் பண்ணி போடுவாங்க who run the company.
ஆமாம்.
Wipro ஃபேமிலியும் அப்ரூவ் பண்ணும், போர்டு அப்ரூவ் பண்ணும், இன்வெஸ்டர்ஸ் அப்ரூவ் பண்ணி யாராவது professional man will be running the company.
ம்.
யூஎஸ்ல இதுமாரி இருந்தது. லாட் ஆஃப் கம்பெனிஸ் வந்து 1800ஸ்ல run by families.
ம்.
But slowly as அவங்க கண்ட்ரி வந்து பெருசு வயசாக, மார்க்கெட் மெச்சூர் ஆக எல்லாமே வந்து நிறைய ப்ரொஃபஷனல் ரன் கம்பெனிஸ்.
ம்.
ஆனால் நீ அமெரிக்கன் பெரிய கம்பெனிஸ் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா இனிஷியலி எல்லாரும் வந்து ஒரு ஃபவுண்டர் ட்ரிவன் கம்பெனியாக தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ அது ஆக்சுவலாக வந்து ஒரு கம்பெனி பார்க்கும்போது ஒரு ஹியூமன் பீயிங் பார்க்குறது மாரி பார்க்கலாம். கம்பெனி பிறக்கிறதுல ஸ்மால் கேப் அதுமாரி ஸ்டார்ட் ஆகி டீனேஜ் இயர்ஸ், அப்புறம் எல்டர் ஸ்டேட்ஸ்மெண்ட் ஆகி, அப்புறம் வயசான கிழவன் ஆகும்போது லார்ஜ் கேப் ஆகிடும்.
ம். ம். ஆமாம். ம்.
ஈச் ஸ்டேஜ் ஆஃப் the கம்பெனியில் வந்து வேற மாரி மேனேஜ்மெண்ட் தேவை.
ம்.
லைக் இப்போ ப்ராப்ளம் வந்து ஆனந்த் என்ன சொல்கிறேன்னா, ரிலையன்ஸ் வந்து will be better served for the investors and even Ambanis if they allow the company to be professionally managed.
ம். ம்.
ஏன்னா கம்பெனி அவ்வளோ பெருசாக வளர்ந்தாச்சு, சரியா?
ம். ஓகே.
இனிமேல் ஒரு ஃபவுண்டர் அதை உட்காந்துட்டு அது புஷ் பண்ண, ஆமாம், கண்ட்ரோல்.
ம். கண்ட்ரோல் பண்ண.
ஸோ அது ஒரு ப்ராப்ளம் வந்து ரிலையன்ஸ்லனா த அட்ராக்ஷன் ஃபார் இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த ஃபவுண்டர் இருக்காது.
ம்.
நிறைய பேர் இன்வெஸ்டர்ஸ் ஏன் ரிலையன்ஸை தொட மாட்டேங்கிறாங்க? ஏன்னா ஃபவுண்டர் இருக்காது.
ம்.
ஓகே.
புரியுதா? ஸோ அது டபுள் கத்தி மாரி, ஒரு பக்கம் ரெண்டு பக்கமும் வெட்டும்.
ம்.
அட்வான்டேஜும் பார்க்கலாம், இல்லாட்டா டிஸ்அட்வான்டேஜும் பார்க்கலாம்.
ஆமா.
ஆனந்த் மாரி வாங்கலாம், அந்த டிஸ்அட்வான்டேஜும் வாங்க.
ம்.
அதேமாரி இன்னொன்று கேம்ப் இருக்கு.
ம்.
ஃபவுண்டர் இருக்கிறதுனால என்ன ஆனாலும் அவங்க எப்படியாவது காப்பாற்றிடுவாங்க.
ம்.
பட் ரிலையன்ஸ் வந்து it's become so big and so complicated now.
ம்.
அது it is better that company வந்து பீஸ் பீஸாக ஆக்கி ப்ரொஃபஷனலாக ரன் பண்ணது வந்து பெட்டர்.
ம்.
ஏன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கும் வேல்யூ ஏறும், அம்பானிஸ்க்கும் வேல்யூ ஏறும்.
ஆமா. ம்.
உடனே ஏறாது. அவனுக்கு எப்படி தோணுன்னா, கம்பெனி என் கண்ட்ரோல்லேருந்து போயிடுச்சுன்னா என்னோட நான் என்ஜாய் பண்ணதெல்லாம் போயிடும்.
ம்.
அது போகாது. ஏன்னா நீங்கள் தானே ஷேர் ஹோல்டர்,
ஆமா. மெஜாரிட்டி அவங்ககிட்ட தான் இருக்கும்.
நீங்கள் தான் இருக்கீங்க.
ம். ம்.
கம்பெனி ஷேர் எழுதும்போது அந்த பணம் தான் நீங்கள் தான்.
ம்.
அவங்க வேறு ஏதாவது பண்ணிட்டு இதை ப்ரொஃபஷனல் ரன் பண்ண விடலாம், வேறு ஏதாவது புது ப்ராஜெக்ட் எடுக்கலாம்.
ம். ம்.
அது சொல்றது ரொம்ப ஈஸி.
ஆமா.
ஆனால் நீ வந்து சொந்தமாக நீ ஒன்று செஞ்சிருக்கேன்னா அதை கை விடுறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
இதை ஈலான் மஸ்க் கூட மாட்டுது.
ம்.
அதுதான் இஷ்யூ. ஈலான் மஸ்கோட டெஸ்லான்னு அதே தான் போர்டில் ஆச்சு.
ம்.
அவர் வந்து ஒரு கிரேசி சேலரி கேட்டார், $50 billion salary கேட்டார்.
ஆமா.
அவர் கொடுக்க மாட்டியா? சரி, நான் வேற ஊர் ஸ்டேட்டுக்கே போயிடுறேன், நான் வேற எங்கேயாவது போய் இன்கார்பரேட் பண்ணிக்கிறேன்.
ஆ. ஹெட் குவார்ட்டர்ஸே டெஸ்லாவோடது மாத்துறேன்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம். அப்புறம் ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் துப்பாக்கி பிடிச்சிட்டாரு போர்டு.
ம்.
ஈலான் மஸ்கெல்லாம் டெஸ்லா வைக்க முடியும், ஈலான் மஸ்க் இல்லாட்டா டெஸ்லா வைக்க முடியாது.
ம்.
ஸோ இப்படி துப்பாக்கி வச்சுட்டு தலை மேலே.
ம்.
ஸோ போர்டு ஒன்னே said it's okay, this is the problem when it's business founder running the company.
ஆமா. ம். சார், இன்னொரு டைப் இப்போ ITC and IDFC first bank பார்த்தோம்னா ஒரு மேனேஜ்மெண்ட்.
Correct. ஆமாம், அதில் வந்து என்ன ப்ராப்ளம்னா மேனேஜ்மெண்ட்டில் லைக் டிம் குக் ஸ்டைலில் ஐடிசி வந்து ஐடிசியால் இனோவேட் பண்ணது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ஓகே.
சரியா? ஐடிசி வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஐடிசி ஃபுட்டுக்கு பிவட் பண்ணியிருக்காங்கல்ல, It's been very slow.
ம். ம். ம்.
ஏன்னா decision making in professionally run கம்பெனியில் எப்படின்னா, ஃபவுண்டர் மாதிரி நான் தனியாக ஈலான் மஸ்க் நான் இது பண்ண போகிறேன்
ம்.
போடா.
ஆ.
இப்போ அம்பானி சொன்னா நான் என்னென்ன பண்ணுவேன்?
டிசிஷன் மேக்கிங் ஸ்லோவாக இருக்கும்.
ஆமாம், நான் அம்பானி என்னென்ன பண்ணலாம் ரிலையன்ஸில், யாரும் ஒன்றும் கேட்க முடியாது.
ம். ம்.
ஐடிசிலேருந்து அப்படி பண்ண முடியாது.
போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு கமிட்டி இருக்குது.
ஆ.
அந்த கமிட்டிக்குள்ளே போய் பேசணும், அவன் அவனோட ஒப்பீனியன் சொல்லுவான், அப்புறம் எல்லாத்துக்கும் ஓட் பண்ணணும்.
ம். ம்.
அதுக்குள்ளே நீ ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்குள்ளே அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே காணாமல் போயிடும்.
ம். ஓகே.
ஒரு ஆள் இப்போ ஐடிசி சிஇஓ ரெகனைஸ் பண்ணுறது, அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, சரியா?
ம்.
அவர் போய் போர்டு அப்ரோச் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பிளானை போட்டு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணி அது அவ்வளோ வருஷம் இழுத்து அடிக்கிறதுக்குள்ளே அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி காணாமல் போயிடும்.
ம்.
அதுவும் இந்த உலகத்தில் வந்து எல்லாம் ஃபாஸ்ட் பேஸ்டாக இப்படி மாறி இருக்கு.
ஆமாம்.
ஸோ நீ வந்து உன்னோட போர்டும் வந்து ஆஜைலாக இருக்கணும், டக்கு டக்குன்னு டிசிஷன் எடுக்கணும்.
ம்.
அதனால நம்ம டாடா ட்ரஸ்ட்லேயே வந்து ரத்தன் டாட்டா வந்து ஒரு சின்ன கமிட்டியே இருக்கிறதே, ஒரு சின்ன கமிட்டி போர்டு, அதுலேயே இன்னொன்று சின்ன சப் கமிட்டி போட்டிருக்காரு.
ஆமாம். ம்.
ஏன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எடுக்கணும்னு.
ம்.
ஏன்னா அது 150 ரோல் கம்பெனி. ஒரு இது பண்ணணும்னா எல்லாரும் வயசான தாத்தா பாட்டிங்க எல்லாம் ஒரு மீட்டிங் படத்துக்கே வந்து எல்லாம் அவன் ப்ரைவேட் ஜெட்டில் பறந்து பாம்பே ஹவுஸுக்கு வந்து உட்காந்துட்டு, ஆமாம், எல்லாரும் சாயெல்லாம் சாப்பிட்டு பிஸ்கெட் கராச்சி பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு உட்காந்துட்டு அப்புறம் மெதுவாக ஒரு மீட்டிங் போடுவாங்க.
ம். ம். பெரிய கம்பெனி வேறு அது. ம்.
அவர் சொல்ற ஒரு சின்ன கமிட்டி போட்டுக்கலாம், some by 2-3 people who I talk to on the phone நம்ம டிசைட் பண்ணலாம் அது மாதிரி. ஸோ இதுதான் ப்ராப்ளம். ப்ரொஃபஷனலி ரன் ஆகும்போது டிசிஷன் மேக்கிங் வந்து ரொம்ப ஸ்லோவாகிடும், சரியா?
ம்.
ஸோ இன்னோவேஷன் இது அதெல்லாம் பார்க்க முடியாது.
ம்.
ஒரு லார்ஜ் கேப் கம்பெனியில் இன்னோவேஷன் பார்க்கறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
வேதாந்தன்லேயும் அதான் ப்ராப்ளம்.
ஓகே.
அது வந்து ஃபவுண்டர் ட்ரிவனாகவும் இல்லாமல், ப்ரொஃபஷனலி மேனேஜ்டும் இல்லாமல், அதோ ஒரு அரை குறையாக நின்றுட்டு இருக்குது.
ம். மேனேஜ்மெண்ட். ம்.
இது நடுவில் கவர்மெண்ட் வேறு இன்வால்வ்டு.
ம்.
ஹிண்டால்கோவில் வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் வேணும் எல்லாத்துக்கும்.
ம்.
ஸோ எல்லாத்தையும் போட்டு ஒரு சக்கரையாக மாட்டி எல்லாம் இப்படி உட்காந்துருக்கு ஒரு, சரியா?
ஓகே.
அந்த நம்ம காத்தாடி நூல்லாம் இருக்கு, அது ஒழுங்காக சுத்தாட்டா நீ அப்படியே கச்ச மச்சான்னு இழுத்துட்டேன்னா அது செடுக்காயிடும்.
ம். ஆ. ம்.
அது மாரி வேதாந்தா இருக்கு. பொட்டென்ஷியல் இருக்கு, ஆனால் அந்த பொட்டென்ஷியல் யார் உட்காந்து அந்த பிச்சு அது சரி பண்ணுவாங்க?
ம். சார், இன்னொரு டைப் ஆஃப் கம்பெனி எப்படின்னா, இப்போது டாடா சன்ஸில் வந்து ரத்தன் டாட்டா ஸ்டெப் டவுன் பண்ணிட்டு சந்திரசேகர் சேர்மன் ஆயிருக்காரு. அதே மாதிரி எக்ஸாம்பிள் வந்து ஃபாரின் கம்பெனிஸில் கூகுள் அண்டு
மைக்ரோசாஃப்ட்.
மைக்ரோசாஃப்டில் வந்து அந்த ஃபவுண்டர் வந்து ஸ்டெப் டவுன் பண்ணிட்டு இன்னொரு சிஇஓ வந்து அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ்ல எப்படி சார்?
அதான் நான் சொன்னேன், அதான் ரிலையன்ஸும் செய்யணும்.
ம்.
Somewhere along the line Mukesh Ambani வந்து சரி பசங்களா நீங்களாம் ஏதாவது செய்யுங்க, பிஸ்னஸ் செய்யுங்க, எல்லாருக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்னஸ் செய்ய காசு தந்துடுறேன்.
ம். ம்.
அவன் அவன் ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா நீ யோசிச்சு ஏதாவது பண்ணு.
ம்.
அவங்க பசங்களை அப்படி என்கரேஜ் பண்ணாம அவங்க எல்லாரையும் ஒரு ஒரு போர்டு சீட்ல உட்காத்தி வச்சுட்டு நீங்க எல்லாரும் போர்டுல கம்பெனிங்க வளரும்.
ம். இதை பார்த்துக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு ம். ஏற்கனவே இருக்கிற பிஸ்னஸை பிரித்து கொடுத்துருக்காங்க.
கரெக்ட். இதே வந்து இப்போ மைக்ரோசாஃப்ட்ல வந்து பில்கேட்ஸ் போகாம உட்கார்ந்து இருந்தானா இவ்வளோ நாள் மைக்ரோசாஃப்ட் இருக்காது, மைக்ரோசாஃப்ட் அழிஞ்சிருக்கும்.
ம்.
பில்கேட்ஸ்க்கு வந்து அது தெரிஞ்சிடுது, நான் தான் அந்த கம்பெனிக்கு ப்ராப்ளம், நான் இல்லாட்டா மைக்ரோசாஃப்ட் வளரும்.
ம்.
அவனுக்கு புரிஞ்சிடுத்து, நான் அவன் ஸ்டெப் டவுன் பண்ணிட்டு ஓடி போயிட்டான்.
ம். ம்.
Still enjoys share holder Microsoft.
yeah. ம்.
எல்லா பணமும் வருது, எல்லா வசதியும் இருக்கு, அவங்க பசங்க எல்லாமே செய்கிறாங்க.
ம்.
ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு அது புரிஞ்சிடுது.
ம்.
அதனால டிம் குக் அவனுக்கும் பசங்களாம் இருந்தாங்களே, அவனுக்கும் கசின் பிரதர்லாம் இருக்காங்கல்ல, இங்கே போட்டான்.
ம். ம். ம்.
ஆனால் ஈலான் மஸ்க் அப்படி இல்லை. உடனே அவன் பிரதர் ஏதோ தூக்கி ஃபாக்ஸ் போர்டில் போட்டு, அந்த ஃபாக்ஸ் ரூபர்ட் மர்டாக் பையனை தூக்கி இவன் போர்டில் போட்டுன்னு எல்லாமோ கோல்மால் பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம்.
பார்க்கறதுக்கே ஒன்றுமே புரியாத மாதிரி.
ஓகே.
இதுதான் ஃபவுண்டர் ட்ரிவன் கம்பெனி ப்ராப்ளம்.
ம்.
என்னன்னா ஏதோ ஒரு மாதிரி பண்ணி ஏதோ ஒரு செடுக்கு சேர்ப்பாங்க.
ம்.
அப்புறம் பவர் வந்து டிசிபேட்டே கொடுக்க மாட்டாங்க, சரியா?
ம்.
ஒரு நாட்டில் வந்து நாடு முன்னேறணும்னா நிறைய ஸ்டேட் இருக்கு. அதான் ஃபெடரல் கவர்மெண்ட்னா அதான் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து அங்கங்கே அத்தாரிட்டி கொடுக்கும், அங்கங்கே பவர் இருக்கும்.
ம்.
நீ இப்போ வந்து சென்னையில் வந்து ஒரு ரோடு போடணும்னா நீ சென்னையில இருந்து கவுன்சிலர் இருந்தானே டிசைட் பண்ணி பண்ண முடியும்.
ம்.
உனக்கு தான் தெரியும் யார் கரெக்டான சப்ளையரு, எங்கே ரோடு போடணும், எப்படி டெல்லியில் உட்காந்து சென்னையில் வந்து ராயப்பேட்டை ரோடு போகிறதுக்கு அவன் வந்து பேப்பர் கையெழுத்து போடணும்னா எப்படி லைக் ஆகும்?
ஆமா. ம். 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 ஆ. ம்.
ஒரு பெரிய ரிலையன்ஸ் கம்பெனி வந்து அது மாரி தான் ஆயிட்டு இருக்கு.
ம்.
எல்லாம் முகேஷ் கிட்ட போய் நிற்கணும், ஈலான் மஸ்க் கிட்ட போய் நிற்கணும், கூடாது.
ம்.
ஸோ சம்வேர் டிசிபேட் ஆனோம். இதனால தான் நீ சொன்ன மாதிரி கூகுளில் கரெக்டாக டெசிஷன் எடுத்தாங்க.
ம்.
Founder step down, professional company. இப்போ கூகுள் வந்து ப்ரொஃபஷனலாக ஓடிட்டு இருக்கு, சரியா?
ம் ஆமாம்.
சேம் திங் சத்யம் நடெல்லா தான் மைக்ரோசாஃப்ட் அந்த க்ளவுடை கொண்டு வந்து இன்னோவேட் பண்ணி வந்தார்.
ம் ம்
So this is also true with Tatas. From being a family run company, they're becoming more and more professionally run company.
ம்
Tata's family இன்னும் இருப்பாங்க, சரியா?
ம்
ட்ரஸ்ட்ல இருக்கும், டாடா சன்ஸ்ல இருப்பாங்க. ஆனால் டாட்டான்னு கம்பெனி நீ முழு கம்பெனியாக தனியாக பார்க்கும்போது it's all professionally run and that is the way company grows.
okay. அந்த லாஸ்ட் டைப் வந்து கவர்மெண்ட் ரன் கம்பெனிஸ். மோஸ்ட்டாக சார் வந்து பிஎஸ்சி ஸ்டாக்ஸே அவ்வளோ பேச மாட்டார்.
அதான் ஒஸ்ட்டு, அதான் ஒஸ்ட்டு
ம் ம்
இருக்கிறதுலே, அதான் ஒஸ்ட்டு. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து அது வந்து பாலிட்டிக்ஸ்க்கு அடிமை, சரியா?
ம்
இப்போ நம்ம கர்நாடகா கவர்மெண்ட்லேயும் சொன்னாங்களே, வந்து கன்னடிகஸ்க்காக தான் நீ ஹையர் பண்ணணும்.
ம் ஆமாம், ரிசர்வேஷனில்.
இதே வந்து நினச்சி பாரு, எல்லாம் அந்த கர்நாடகாவில் இருக்க எல்லா ஐடி கம்பெனியும் கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்ததுன்னா அழிஞ்சது.
ம்
ஏன்னா அவங்க பாலிடிக்ஸ் தான் அவங்க வந்து டிசிஷன் எடுப்பாங்க.
ஆமாம்.
So that is the biggest problem in PSUs. State Bank of India professional ரன்னே ஆகாது.
ம்
Government will always be interfering in State Bank of India's decision.
ம்
அது எப்படி ப்ரொஃபஷனலாக ஓடும்? ஓட முடியாது.
Okay.
So as an investor, where's the guarantee of anything? Flip of it, என்ன நிறைய பேர் சொல்லுவாங்கன்னா சாவரன் கேரண்டி இருக்கு, ஸோ கம்பெனி அழிஞ்சே போகாது.
ம் ம்
ஆமாம், ஆனால் க்ரோத்தே இருக்காது. எல்ஐசி கதை தான் நிறைய வாட்டி எல்லாரும் பேசியாச்சு, அது திருப்பி திருப்பி அதே சொல்ல வேண்டாம்.
ம்
பட் இதுதான் problem. Of course when there's an opportunity, நம்ம பிஜி இன்விட் மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அப்போ கன்சிடர் பண்ணலாம்.
ம்
ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாத போது when it's over valued, நம்ம ஆயில் கம்பெனி எல்லாம் ஓவர் வேல்யூட், எல்லாம் டெட் ரிட்டன், சரியா?
ம்
Oil depend on oil price, crude oil price, run by the government.
ம்
So better not to invest. அதான் ஆனந்த் சொல்லிட்டு, புரிஞ்சுதா?
ஓகே. ம்.
சரி. ஸோ I hope உங்களுக்கெல்லாம் வந்து இந்த டிஃப்ரெண்ட் ப்ரொமோட்டர் ரன் கம்பெனிஸ் எப்படி இருக்கும், ப்ரொஃபஷனல் ரன் கம்பெனிஸ் எப்படி இருக்கும், கவர்மெண்ட் கம்பெனிஸ் எப்படி இருக்கும், ஏன் ஒன்றுத்துக்கு இன்னொன்றுக்கும் என்ன வேல்யூ டிஃப்ரென்ஸ். அதனால தான் ஸ்மால் கம்பெனியாக, சின்ன கம்பெனியாக இருக்கும்போது ஃபவுண்டர் இருந்தால் எப்படி இருக்கும், அதே பெருசாக வளரும் போது ஏன் ஃபவுண்டர் வெளில போகணும், உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு I hope. புரியாட்டா கீழே கமெண்ட்ஸில் கேள்வி போடுங்க, கொஸ்டின்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் டெஃபினட்டாக எங்கள் அருண் படிப்பார். அடுத்த வீடியோ நாங்கள் கட்டாயம் ஆன்சர் பண்ணிவிட்டு இன்னொரு டாபிக் பேசுவோம். Thank you for வாட்சிங் the video. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
Thank you.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் Instagramமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.